பார்த்தீங்கன்னா ஆளுடைய குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய எட்டாவது காங்கேய நாட்டு முத்தூர். இப்போ பார்த்தோம்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் கிராமத்துக்கு வந்து நம்ம வந்திருக்கிறோம். இங்கே வந்துட்டு சோழீஸ்வரம் உடைய ஒரு சிவன் கோயில் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா இவருக்கு சோழீஸ்வரம் உடையார்னு சொல்லி பேர் இருக்குது. இப்போ வந்து கோவில் திருப்பணி நடந்துட்டு இருக்கு. திருப்பணி நடந்துட்டு இருந்தாலும் கருவறைக்கு மேற்கு பக்கத்தில் பார்த்தோம்னா நமக்கு வந்துட்டு கொங்கு சோழரோட கல்வெட்டு இருக்குது. இது வந்து எண்ணூறு வருஷம் பழமையான கல்வெட்டு. எண்ணூறு வருஷத்துக்கு பழமையான கல்வெட்டுன்றதுனால இது வந்துட்டு நம்ம மாவு போட்டு தான் படிக்க முடியும். நம்ம ஏற்கனவே மாவு போட்டு வச்சிருக்கிறோம். கல்வெட்டில் என்ன போட்டிருக்குன்னா, குலோத்துங்க சோழ தேவருக்கு யாண்டு எட்டாவது காங்கேய நாட்டு முத்தூர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. கா எங்க ய நாட்டு மூ இத்து. பார்த்தீங்கன்னா எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடியும் இது வந்து காங்கேய நாடாக தான் இருந்திருக்குது. பேர் வந்து முத்தூர்னு தான் போட்டிருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆளுடைய குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு வந்துட்டு சோழீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. கல்வெட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஆளுடைய குலோத்துங்க சோழீஸ்வரம் உடையார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கு. எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடியும் இந்த கோயிலோட பேர் குலோத்துங்க சோழீஸ்வரம் உடையார் கோயில் அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ குலோத்துங்கனோட பேரை விட்டுட்டாங்க. ஆனால் சோழீஸ்வரம் உடையார் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து இதை சொல்லிட்டு இருக்காங்க. இது குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு மூணு பேர் வந்து சகோதரர்கள் தானமா கொடுத்ததை வந்துட்டு இந்த கல்வெட்டு வந்து சொல்லுது. கல்வெட்டுல நிறைய இடத்துல சிமெண்ட் போட்டிருக்கிறதுனால இதை வந்து நம்ம முழுமையா படிக்க முடியல. இந்த பெரியானும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வருது. செவிடை பெரியானும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வருது. இதை வந்துட்டு ஆனா தொல்லியல் துறை முன்னாடியே வந்து படி எடுத்துட்டாங்க. இந்த மூணு சகோதரர்கள் வந்துட்டு சண்டிகேஸ்வரர் பெயரால வந்து இந்த கோயிலுக்கு கொடுத்த தானங்களை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க.